GOVERNMENT SCHEMES பார்க்கலாம். ஓகேவா? Schemes and news. Our technical textile பத்தி, சரிங்களா? நேஷனல் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் மிஷின் ஒன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? So grant for research and entrepreneurship across the aspiring innovators in technical textile, கிரேட்னு ஒரு ஸ்கீம். இந்த கிரேட் ஸ்கீம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? The Ministry of Textiles approach startup in tex textile tech, uh, technical textile to boost innovation, innovation and sustainability during seventh Empowered Program Committee uh, meeting of National Textile Mission under the GREAT scheme. சரிங்களா? சரிங்களா? அபவுட் கிரேட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா it encourage young innovators, scientist, technologist, start up ventures. இது வந்து அவங்களை வந்து என்னது ஊக்குவிக்கிறது. It support development of functional prototypes and commercialisation of technology in textile textiles. Technical டெக்ஸ்டைல்ல வந்து புதுசாக கண்டுபிடிப்பு கொண்டு வர இது பண்ணாங்க. ஃபோக்கஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா agro textile, building textile, cloth textile, geo textile, இந்த மாதிரி நிறைய டெக்ஸ்டைல் பேஸ்டு நிறைய விஷயங்களும் இது பண்ண போறாங்க. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா these are specialised fabric design for functional use of beyond traditional clothing. இப்போ வந்து க்ளோத்ல நம்ம இதுக்கு ஃபைபர் இதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்யறோம், துணி தான் தைக்கிறோம். ஆனா இது துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வச்சு துணியை விட வேற ஏதாச்சும் வந்து புதுசாக கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். Some specific characteristics and property which make them suitable for industries. இண்டஸ்ட்ரீஸுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்றது. Unlike conventional textiles, these textiles shows quality as strength, durability, flame resistance, chemical resistance எல்லாம் இருக்கும். These fabrics prefer functionality over aesthetics. சரிங்களா? ஆஸ்தட்டிக்ஸ்னா வந்து ஒரு நல்ல பார்த்தோன்னா எலிகண்டா இருக்குது, நல்லா இருக்குன்னு அழகா இருக்குன்னு சொல்லுவோம்ல. ஆனா அதை விட இந்த வந்து என்னது இது வந்து நல்லா தாங்கக்கூடிய மெட்டீரியலா. இப்ப எப்படி இதுலலாம் கம்பெனிகள்லாம் வந்து பெருசா ஒரு கோட்லாம் போட்டுட்டு வருவாங்களே அந்த மாதிரி உருவாக்குறதுக்கு, நிறைய வந்து ஷூலாம் கட்டியான ஷூ போட்டுட்டு வருவாங்களா அந்த மாதிரி உருவாக்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக டெக்ஸ்டைல் வந்து இது பண்ணுவாங்க. இதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வருது. ரோல் ஆஃப் எம்பவர் கமிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் approved has approved seven start up proposal under GREAT scheme. சரிங்களா? இவங்க தான் வந்து என்னது ஸ்டார்ட் அப் ஸ்கீமுக்கு அப்ரூவல் கொடுத்தா காசு கொடுப்பாங்க. Government funding for start up. சரிங்களா? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து என்ன செய்யணும், ஐம்பது லட்சம் வரைக்கும் இந்த ஃபண்டிங் ஸ்டார்ட் அப்புக்கு இது பண்றாங்க. சரிங்களா? பதினெட்டு மாசத்துக்கு. அப்ரூவ்ட் ஸ்டார்ட் அப் ப்ரொபோசல் வந்து for eight start up proposal have been approved. These are uh, these startup focusing various technical textile sectors, including sustainability, composite, high performance textiles, medical textiles and uh, smart textile தான் இது பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா National Forensic Infrastructure Enhancement Scheme N F L I S. Recently Union Cabinet has approved central sector scheme. சரிங்களா? ரெண்டு விஷயம் இருக்கு, central sector scheme, centrally sponsored ஸ்கீம்னு இருக்கு. சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்னா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபண்ட் கொடுக்கும். சரிங்களா? ஆனா சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் அப்படின்னு சொன்னா பாதி பாதி என்ன செய்யணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபண்ட் ஒதுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ப இது வந்து சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம். அப்ப என்ன அர்த்தம் உங்களுக்கு? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டே இது வந்து காசு கொடுக்கும் ஃபண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். National forensic infrastructure enhancement scheme பாத்தீங்க அப்படின்னு சொன்னா to aim to aim the scheme envisions expanding central forensic science laboratory கொண்டு வர மாதிரியும் அடிஷ்னல் கேம்பஸஸ் வந்து இது வந்து யூனிவர்சிட்டி கொடுக்குற மாதிரி இது பண்றாங்க. இங்க டெல்லியில இருக்குது. ஃபைனல் அவுட்லே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து இது ஒதுக்கி இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதுக்கு. இ சாட்சி போர்ட்டல் அடுத்து hand on training workshop of e Sakshi portal was conducted to familiarise participant to revise fund flow of under M P L A D scheme. சரிங்களா? எம்பிஎல்ஐடி ஸ்கீம்னா உங்க ஊர்ல வந்து எம்பி இருக்காங்களே, அவங்க வந்து என்னது ஒரு அவங்க தொகுதிக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்க, நிறைய ஸ்கீம்ஸ்க்கு கொண்டு வரக்கு அவங்க காசு தருவாங்க. ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி வந்து என்னது அவங்களோட அக்கௌண்ட்ல டெபாசிட் ஆகும். அந்த ஸ்கீமோட இது அவங்க அக்கௌண்ட்னா ஸ்பெஷலைஸ்டு எம்பிக்கு தனியாக அக்கௌண்ட் இருக்கும். அதுல அக்கௌண்ட் அதை வச்சு அவங்க நல்லதை செஞ்சுக்கலாம். அது வந்து இ சாட்சி போர்ட்டல்ல வந்து போனப்படும். A about launch of revised flow and flow procedure of members of parliament of local area development scheme. சரிங்களா? Aim to enhance communication between M Ps, relevant authorities, ensuring information exchange. சரிங்களா? அப்ப அதுக்கெல்லாம் கணக்கு காட்டணும். அதெல்லாம் வந்து அத்தாரிட்டிஸ்க்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லி இது பண்ணுவாங்க. டிரான்ஸ்பரன்சிக்கும், ஏன்னா நிறைய பேர் இதுல வந்து ஊழல் வருது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி போர்ட்டல் மூலியமா என்னென்ன நடக்குதுன்னு அப்பப்போ வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கணும். சரிங்களா? So including features of budget management. சரிங்களா? பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா it initiate promise of multitude benefits இதெல்லாம் பண்ணுவாங்க. Offer convenience accessibility, improve decision making ப்ராசஸ்லாம் இதை வச்சு இது பண்ணிக்கலாம். சரிங்களா? எம் இ சாட்சியின் போர்ட்டல் இ சாட்சி போர்ட்டல் வந்து எம்பிஎல்எச் ஸ்கீமுக்காக கொண்டு வரப்படுது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பிஎம் கிசான் ஸ்கீம். கிசான்னா வந்து விவசாயின்னு அர்த்தம். News recently central government release seventeenth instalment of P M Kisan scheme over twenty thousand crore for nine point two crores பெனிஃபிஷியருக்கு ஃபார்மர்ஸ்க்காக இருபதாயிரம் கோடி வச்சிருக்காங்க. P M Kisan Samman Nidhi central sector direct benefit. Central sector அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். It provides financial assistance to small and marginal farmers. சரிங்களா? சிறு சிறு விவசாயிகளுக்கு இது வந்து யூஸ் ஆகும். பெனிஃபிஷியர் பார்த்தீங்கன்னா லேண்ட் வந்து எவ்வளோ வச்சிருக்கணும், ரெண்டு ஹெக்டேர் வச்சிருக்கணும், கல்டிவேபிளா இருக்கணும். சரிங்களா? ஆனுவல் அமௌண்ட் ஆறாயிரம் ரூபாய் வந்து மாசம் மாசம் அவங்களுக்கு டைரக்டா வந்து என்ன செய்வாங்க, ஆதார் சீடட் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து இது பண்ணுவாங்க. த்ரீ ஈக்குவல் இன்ஸ்டால் ரெண்டாயிரம் மாசம் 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 ரெண்டாயிரம் சொல்லிட்டு. சரிங்களா? P M Kisan scheme provide payment six thousand per year three monthly three four three four monthly instalment. ஒரு நிமிஷமா. Boost income for small and marginal farmers, address financial inclusion and facilitate essential input procurement, ensure sustainability in farm, farming uh, farming income. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து மழை நம்பி தான் இருக்காங்க. திடீர்னு மழை வரது இல்லை, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, கடன் வாங்கி இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் தான் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா scope aim to benefit twelve crore ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஆனுவல் பட்ஜெட் ஆஃப் எழுபத்தஞ்சாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. டைரக்ட் பெனிஃபிட் டேர்ம்ஸ் அப்படின்னா வந்து ஃபண்ட் வந்து டைரக்டா அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போயிடும். Autonomy farmers can use the money as அவங்களுக்கு என்ன தேவைக்கோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Central funding, entire funding from central government தான்.
ஆதார் ரெக்குவயர்மெண்ட் மேண்டரி. இதுக்கு வந்து ஆதார் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்கணும். செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பிஎம் கிசான் மொபைல் ஆப் மூலியம் பண்ணியிருக்கோம். கால் சென்டர் சப்போர்ட் இருக்கு இதுக்கு. ஆனுவல் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க ஒவ்வொரு வருஷமும் நீங்க தானான்னு சொல்லிட்டு. So ministry of ministry of textiles டெக்ஸ்டைலுக்கு என்னெல்லாம் ஸ்கீம்னு பார்த்துக்குங்க. பிஎம் மித்ரா ஸ்கீம் இருக்கு, மெகா இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் ரீஜன் அப்ப அப்பேரல்னு சொல்லிட்டு, சரிங்களா? அது P L I scheme, product linked incentive scheme. அப்புறம் வந்து கஸ்தூரி காட்டன் பாரத் அப்படின்னு ஒரு ஸ்கீம், சரிங்களா? Branding tex traceability of certification scheme, promote overseas as well as வெளிநாட்டவங்களுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா N T T M, research innovation promotion of market development. அப்புறம் வந்து A T U F, amendment technology upgrade fund scheme. அடுத்தது வந்து smart scheme smart scheme to enhance skill and purpose of demand driven placement orient of national qualification certificate qualification or project square, சரிங்களா? ஸோ மூவ் டுவார்ட்ஸ் சஸ்டைனபிலிட்டிக்காக scheme of integrate textile park S I T P, financial support to community entrepreneurship, ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இதோட விஷயங்களா இருக்கு, புரிஞ்சுங்களா? ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் அப்பப்போ நான் நடத்துறேன். நான் எப்பப்பெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி டைம் டைம்ல எடுத்துறேன். நீங்க அதுவும் பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துட்டேன் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தனியாக டெஸ்ட் வைப்பேன், சரிங்களா? இப்போ வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் உங்களுக்கு கொஸ்டின் ரெடி பண்ணிட்டேன் நான். மண்டேலேருந்து உங்களை சண்டேலேருந்து டெஸ்ட், சரிங்களா? ஓகே, தேங்க்யூமா.